தமிழர் மெய்யியலை மீட்க தமிழ் மறுமலர்ச்சியினுடைய மூலவரான வள்ளற் பெருமான் கட்டியெழுப்பிய சத்தியஞான சபையையும் அந்த சத்தியஞான சபை அமைந்துள்ள பெருவெளியையும் இந்த ஒட்டுமொத்தமாக பார்வதிபுரம் மக்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆணைக்கு இணங்க கட்டிய வடலூர் பெருவெளிக்குள் வேறு கட்டுமானங்கள் ஏதும் கூடாது. அதற்கு எதிராக, வள்ளலாருக்கு எதிராக, சன்மார்க்கத்திற்கு எதிராக வடலூர் பெருவெளியில் கட்டிடத்தை கட்டவும் அந்த இடத்தை ஆக்கிரமிக்க துணிகும் தமிழ்நாடு அரசின் பெயரால் செய்யக்கூடிய இந்த திராவிட அடாவடித்தனத்தை தடுத்து நிறுத்த தமிழ் தேசியர்கள் தமிழ் தேசியர்களும் இறை அன்பர்களும் சன்மார்க்கிகளும் திராவிடம் பேசி ஆரியத்திற்கு துணை செய்யும் திராவிட திமுகவை சன்மார்க்கிகள் கடிந்து கொண்டிருக்கக்கூடிய காலமாக இது இருக்கிறது. திராவிடம் அழிவதற்கு அவர்களே இந்த முன்முனைப்பை செய்திருக்கிறார்கள். பெருந்திரளாக வடலூரில் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை கூடுவோம். வடலூர் பெருவெளியை தமிழருடைய அடையாளமாக, தமிழருடைய மெய்யியலாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை பாதுகாப்போம். உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாளை, அதாவது நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழர் மெய்யியலை மீட்க தமிழ் மறுமலர்ச்சியினுடைய மூலவரான வள்ளற் பெருமான் கட்டியெழுப்பிய சத்தியஞான சபையையும் அந்த சத்தியஞான சபை அமைந்துள்ள பெருவெளியையும் இந்த ஒட்டுமொத்தமாக பார்வதிபுரம் மக்கள் வள்ளலாரினுடைய விருப்பத்திற்கு இணங்க வணங்கிய அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டியும் தமிழருடைய மெய்யியலை மீட்க வேண்டியும் வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையத்தை கட்டக்கூடாது, வடலூரில் வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளலாம் என்ற கோரிக்கையை முன்வைத்தும் அந்த நிலத்தை வள்ளலாருக்காக வழங்கிய பார்வதிபுரம் மக்கள் மீது மக்கள் பகை போக்காக அவர்கள் மீது தொடுத்துள்ள வழக்கை தமிழ்நாடு அரசு எந்த நிபந்தனையும் இல்லாமல் முழுமையாக நீக்க வேண்டும் என்கிற இன்னும் சில அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து வடலூரில் மே மாதம் நான்காம் நாள் மாலை மூணு மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தெய்வத்தமிழ் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா பெ மணியரசன் அவர்கள் தலைமையேற்று அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இறுதியுரையாற்ற நிறைவுரையாற்ற இருக்கிறார். இன்னும் பல்வேறு சித்த மரபு, ஆசிவீக மரபு மற்றும் மடாதிபதிகள் எல்லாம் அங்கே உரையை நிகழ்த்த இருக்கிறார்கள். தமிழர்கள் ஒன்றாக வடலூரில் கூடுவதற்கான காரணம் என்பது தமிழருடைய மெய்யியலை மீட்க வேண்டும். வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆணைக்கு இணங்க கட்டிய வடலூர் பெருவெளிக்குள் வேறு கட்டுமானங்கள் ஏதும் கூடாது. அதற்கு எதிராக, வள்ளலாருக்கு எதிராக, சன்மார்க்கத்திற்கு எதிராக வடலூர் பெருவெளியில் கட்டிடத்தை கட்டவும் அந்த இடத்தை ஆக்கிரமிக்க துணிகும் தமிழ்நாடு அரசின் பெயரால் செய்யக்கூடிய இந்த திராவிட அடாவடித்தனத்தை தடுத்து நிறுத்த தமிழ் தேசியர்கள் தமிழ் தேசியர்களும் இறை அன்பர்களும் சன்மார்க்கிகளும் எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க என்று விரும்பக்கூடிய ஒவ்வொரு அருளாளர்களும் அன்பர்களும் அங்கே பெருந்திரளாக கூடி அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாபெரும் வெற்றி ஆர்ப்பாட்டமாக கொண்டு வர வேண்டும். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கருணையும் வள்ளல் பெருமானுடைய வழிகாட்டலும் துணையும் நமக்கு இருக்கும். அனைவரும் பெருந்திரளாக வடலூரில் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை கூடுவோம். வடலூர் பெருவெளியை தமிழருடைய அடையாளமாக, தமிழருடைய மெய்யியலாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை பாதுகாப்போம். திராவிடம் பேசி ஆரியத்திற்கு துணை செய்யும் திராவிட திமுகவை சன்மார்க்கிகள் கடிந்து கொண்டிருக்கக்கூடிய காலமாக இது இருக்கிறது. திராவிடம் அழிவதற்கு அவர்களே இந்த முன்முனைப்பை செய்திருக்கிறார்கள். பார்வதிபுரம் மக்கள் வள்ளலாருடைய வேண்டுகோளுக்கிணங்க நூற்றி ஆறு ஏக்கரை வணங்கிய வழங்கிய பார்வதிபுரம் மக்கள் கடும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். வடலூர் பெருமானுக்காக, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்காக, இந்த உலக நன்மைக்காக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்காக அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பெருமானுடைய ஆணைக்கிணங்க நாங்கள் வணங்கினோம், விருப்பத்திற்கிணங்க நாங்கள் வணங்கினோம், வழங்கினோம். அந்த இடத்தை இப்போது கபலீகரம் செய்ய துடிக்கிறது தமிழ்நாடு அரசு என்ற பெயரில் செயல்படக்கூடிய திராவிடம். இந்த திராவிடம் என்பது தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழருடைய மெய்யியல், தமிழருடைய நிலம், தமிழ்நாட்டினுடைய வளம் இவற்றுக்கு எதிராக முழுமையாக செயல்படக்கூடியது.
தமிழருடைய மெய்யியலை மீட்பதன் மூலம், தமிழருடைய இறையியலை மீட்பதன் மூலம் நாம் நமது நிலத்தையும் வளத்தையும் நமது மொழியையும் நமது உரிமைகளையும் நிலைநிறுத்தப் போகிறோம். அனைவரும் ஒன்று திரள்வோம், தமிழர் மெய்யியலை மீட்போம். எல்லாம் வல்ல எம்பெருமானினுடைய கருணை நம்மை வழி நடத்தும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.